வாங்க rathinamma kitchen வீடியோக்குள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து இது உருளைக்கிழங்கு குருமா எப்படி வைக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இட்லிக்கு அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், சோம்பு, பூண்டு, பச்சை மிளகா, கடலை, இது பொட்டுக்கடலை, கசகசா, தக்காளி. இது மட்டும்தாங்க அரைக்கிறது குருமாவுக்கு, இட்லி குருமாவுக்கு. இது பூரா அரைச்சிட்டு அப்புறம் என்னென்ன பொருள் தேவைன்னு தாளிக்கும் போது உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேங்க. பாருங்க, தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் கல்பாசி, சோம்பு, பட்டை, ஒரு ஏலக்காய், கிராம்பு போட்டுருக்காங்க. கிராம்பு நிறையா போடக்கூடாது, ஒரே ஒரு கிராம்பு போட்டிருக்கேன். காரமாக இருக்கும், ஒரே ஒரு கிராம்பு. அப்புறம் இந்த பொட்டுக்கடலை, இந்த உருளைக்கிழங்கு 4 உருளைக்கிழங்கு போடணும். இந்த உருளைக்கிழங்கு வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன். சட்டி நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். கல்பாசி போடுறேன், பட்டை, கிராம்பு, சோம்பு, மல்லி, கருவேப்பிலை, வெங்காயம். இப்போ இது பொன்னரமாக ஆகணும். நல்லா கிளறுவோம். கரண்டி எடு. நல்லா பொன்னரம் ஆகணுங்க. தோசைக்கு, ஊத்தாப்பம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி குருமா. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ராஜா வரக்குள்ள இறக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிடலாம். உருளைக்கிழங்கு காமி. உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ அதையும் ஊற்றிடலாம். உங்களுக்கு எவ்வளோ குருமா வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கதை ஊற்றிடலாம். தக்காளி எல்லாமே இதில் அரைச்சிட்டேன். தக்காளி, பச்சை மிளகா, கசகசா, பொட்டுக்கடலை, தேங்காய்.
இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோ. நல்லா கிளறி, மஞ்சத்தூள் போடக்கூடாது. நல்லா கிளறிட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிறணும். இல்லைன்னா பொட்டுக்கடலையெல்லாம் போட்டதுனால கொல கொலன்னு ஆகி போயிடும். இப்போ ஒரே கொதியில் இறக்கிடணும். இறக்கும் போது உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன். தேவையான அளவு உப்பு. இப்போ நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சுருவோம். ஒரு கொதி வந்தோடனே இறக்க போகும்போது உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா ஒரே கொதி நல்லா கொதிச்சிச்சு. இதுக்கு மேலே கொதிச்சா கொல கொலன்னு ஆகி போயிடும், நல்லா இருக்காது டேஸ்ட்டாக. நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் இட்லிக்கு குருமா செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம்.